Welcome to School of I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது ninth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைன்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நமக்கு மொத்தம் இருபத்தி ஏழு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது இருபத்தி ரெண்டாவது பாடம் நுண்ணுயிரிகளின் உலகம், பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி நாலு. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பது எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் செவன், கீழ்காண்பனவற்றை வரையறு. ஃபர்ஸ்ட் ஒன் நோய்க்கிருமி. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செகண்ட் ஒன் பாக்டீரியா பேஜ்கள், தேர்ட் ஒன் பிரியான்கள் அண்ட் ஃபோர்த் ஒன் நோய் எதிர்ப்பு தடுப்பூசி. இந்த நாலு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் எயிட், சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விரியான் மற்றும் வீரியாட் வேறுபடுத்துக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், மலேரியா ஒட்டுண்ணியின் கடத்தியின் பெயர் யாது? தீங்கான மற்றும் சாவுக்கேதுவான மலேரியாவை பரப்பும் மலேரியா ஒட்டுண்ணி சிற்றினத்தின் பெயரை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி மூணு. பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் மலேரியா அந்த ஹெட்டிங் கீழுள்ள பேராகிராஃபில் ஃபோர்த் லைனில் பாருங்கள். பிளாஸ்மோடியம் என்ற அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் அதிலிருந்து. நெக்ஸ்ட் பேஜில் அந்த ஃபஸ்ட் லைனில் ஆகியவை இவற்றின் வகைகள் ஆகும். அது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், மூவகை ஆன்டிஜென் என்றால் என்ன? இந்த வகை ஆன்டிஜெனை பயன்படுத்தி தடுக்கப்படும் நோய்களை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி எட்டில் டிபிடி மூன்று நோய் தடுப்பு அந்த ஹெட்டிங்குரிய பேரால பாருங்கள். இது ஒரு கூட்டு தடுப்பு, அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. சுருக்கமாக விடியலை தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மருந்து பயன்படுகிறது, அது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், சுவாச மண்டலத்தோடு தொடர்புடைய அதிகம் நாட்கள் காணப்படும் நோய்களை பெயரிடுக. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு காசநோய், செகண்ட் வந்து கக்குவான் இருமல், தேர்ட் ஒன் சாதாரண சளி. இதுதான் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், வாந்தி பேதியினை ஏற்படுத்தும் நுண்ணுயிரியின் பெயர் என்ன? இதை தடுக்கும் ஏதாவது முறையை தருக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், இரு சாதாரண கொசுக்கள் மற்றும் அவைகள் பரப்பும் நோய்களின் பெயர்களை தருக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்தது ரோமன் லெட்டர் நைன் விரிவாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாக்டீரியாவின் வடிவத்தின் அடிப்படையில் அதனுடைய வகைகளை பற்றிய ஒரு தொகுப்பினை தருக. பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி அஞ்சில் பாக்டீரியாக்களின் வடிவங்கள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து கீழே அந்த டயக்ராம் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். டயக்ராமும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், விவசாயம் மற்றும் தொழிற்சாலைகளில் நுண்ணுயிரிகளின் பங்கினை விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஏழு, இரநூத்தி அறுபத்தி எட்டு. பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஏழில் உயிரி உரங்களாக நுண்ணுயிரிகள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடியலி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் போன்றவை அது வரைக்கும் விரிவான விடியலி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் உயிரிய உயிரிய கட்டுப்பாட்டு காரணிகளாக நுண்ணுயிரிகள் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடியலை செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் லாஸ்ட்டில் தெளிக்கப்படுகிறது அது வரைக்கும் விரிவான விடியலை செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், பல்வேறு வகையான வைரஸ்களை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஆறில் வைரஸ்களின் வகைகள் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடியலை தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ரைட் சைடில் அந்த டயக்ராம் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் விரிவான விடியலை தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், புதிதாக பிறந்த குழந்தை முதல் பன்னிரெண்டு மாத வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பு திறனூட்ட அட்டவணையை பரிந்துரை செய்க. ஏன் இந்த அட்டவணையை பின்பற்றுவது அவசியமாகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி எட்டில் அட்டவணை இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பு திறனூட்டல் அட்டவணை அந்த ஹெட்டிங் கீழே உள்ள அட்டவணை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடியலி ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் லெவன், சிந்திக்கும் திறனை அடிப்படையாக கொண்ட கேள்விகள். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், தொற்றக்கூடிய நோய்கள் உனது பள்ளி வளாகத்தில் இருந்தால் அதனை குறைப்பதற்கு நீவீர் எடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பரிந்துரை செய்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், தேஜஸ் டைபாய்டு என்ற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். சச்சின் காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். இவ்விரு நோய்களிலும் எந்த நோய் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.